ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, உன்னை பார்த்து அவர் சொல்லுகிறார், உன்னை பார்த்து சொல்றாரு, உன் தாயின் வேண்டுதல் அவருடைய சமூகத்துக்கு எட்டியது என்று சொல்றார். உன் தாயின் கண்ணீர் என் ஆண்டவர் சமூகத்துக்கு எட்டியதுன்னு சொல்றாரு. இன்றைக்கு உன்னை சில அழுக்குள்ள நடத்தின அந்த சத்துருவின் சாபம் இன்றைக்கு முறியுது. கண்ணை மூடுமா? இப்ப ஆண்டவருடைய வல்லமை அவன் மேல வருது. சொன்னாரு. அவர் உன்னை பார்த்து சொல்றாரு, ஒரு பெண் உன் மாங்கல்யத்தை அறுக்கும்படியா மாந்திரிகம் வச்சார். ஒரு பெண், ஒரு பெண் உன் குடும்பத்துடைய விளக்க அணையும்படியா மாந்திரிகம் வச்சார். கர்த்தரோ அந்த விளக்கு அணையாதபடி இருக்கிறதற்காக அன்னையின் கரத்துல இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த ஆலயத்துக்குள்ள வருவதற்கு முன்னாடி ஒரு கற்ப ஸ்திரியை போல நீ போராடினார். இன்றைக்கு கர்த்தர் யார் என்ன சொல்றாரு? உனக்கு விரோதமா செய்த அந்த பெண்ணுடைய மாந்திரிக வல்லமையை நான் செயலிழக்க செய்கிற மகளே, உனக்கு மறுவாழ்வை தந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னை நடைபணமாக அல்ல, அநேகருக்கு சாட்சியுள்ள மகளா உன்னை மாற்றாரு. இப்போ அவன் வயிற்று பகுதியில தண்ணினால கொடுக்கப்பட்ட அந்த பொல்லாத கட்டு இப்போ சரீரத்தை விட்டு வெளியே வருது. இயேசு ரத்தத்தினால் வா வெளியே, வெளியே வா. அந்த பொல்லாத கட்டு வெளியே வா. அந்த பொல்லாத கட்டு ஒரு ரதம் உங்க கைக்கு நேரா ஆயத்தமா இருக்கு. ஒரு பிலிப்பை போல ஒரு சுவிசேஷ ஊழியம் செய்ய கர்த்தர் உன்னை நியமனம் பண்ணி வச்சிருக்கிறார். இதுவரைக்கும் ஓடுன ஓட்டத்தை காட்டிலும் இனி ஓடுவதற்கு என் ஆண்டவர் ரதத்தை ஆயத்தப்படுத்துகிறார். அவர் சொல்றாரு, அவர் உன்னை பார்த்து சொல்றாரு, அபிலேக்கியன் ஆவி இன்றைக்கு உனக்கு விரோதமா இருந்த அந்த ஆவி முறிந்து போகிறது. உங்களுக்கு ரதம் ஆயத்தமாகிறது. இன்றைக்கு கர்த்தருடைய வல்லமை உங்க மேல வெளிப்படுது. கண்ணை மூடுங்க. ஆண்டவருடைய வல்லமை உங்க மேல வருது. ஆ, சார், ஆரோன் சார், ஆ, இப்ப வருது. பிலிப்பின் மேல இருந்த தேவ வல்லமை பிலிப்பி மேல இருந்த தேவ வல்லமை இப்ப இந்த மகன் மேல வருது. ஆண்டவர் சொல்றாரு, மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த அபிஷேகத்தை கர்த்தர் இப்பொழுது அனல் கொள்ள வைக்கிறார் சொல்றாரு. வல்லமை பெற்றுக்கோ, வல்லமை வருது, வல்லமை வருது, இப்ப பெற்றுக்கோ, அது உன்னை பெரியவனா மாற்றும். எனக்கு கவனிச்சு பார்க்கணும்.
செல்லும் என்னை உன்னத காற்றே என்னை நோக்கி வீசிடும். செம்புறாவை போல என்னை வந்து அமர்ந்திடும். காற்றே என்னை நோக்கி வீசிடும். செம்புறாவை போல என்னை வந்து அமர்ந்திடும்.
இப்போ வலிமையா கனவேகிறேன். ஆண்டவராகிய இயேசு நாமத்தினால் இப்போ என் வயிற்று விட்டு பொல்லாத ஆவி நீங்கி போ, நீங்கி. மாந்திரிக பகுதினால உன் வாழ்க்கையுடைய பகுதி எட்டு ஆண்டு ரகசியமா கட்டப்பட்டிருக்கிறதுனால என் ஆண்டவர் காட்டுறாரு. நீ நினைக்கிற எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீ நினைக்கிற. என் ஆண்டவர் இந்த நாள்ல சொல்றாரு, உன் மனசுக்குள்ள எட்டு ஆண்டா அது போராடுகிற நிலைய ஆண்டவர் காட்டுறாரு. எனக்கு மட்டும் எதனால வருது, எனக்கு மட்டும் எதனால வருதுன்னு கேட்கிறல்ல. என் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு பாச பிணைப்பினால பிசாசு கட்டி வைத்தான். இன்றைக்கு உன்னை கட்டி வச்சிருக்கிற அந்த மனநிலையுடைய பாதிப்பு சாபம் இப்ப அழிஞ்சு வருது, இப்ப அழிஞ்சு வருது.
அழிஞ்சு வருது, அழிஞ்சு வருது. அந்த உடம்பு அழிஞ்சு வருது, உடம்பு அழிஞ்சு வருது. அந்த பொல்லாத கட்டு எங்கு போனாலும் வியாதி இல்லை, எங்கு போனாலும் எங்கு போனாலும் ஒண்ணு இல்ல, உடம்புக்கு ஒண்ணு இல்ல, உடம்புக்கு ஒண்ணு இல்லைனாலும் ஆனா உடம்பு பகுதியை உள்ளுக்குள்ளாய் அலட்டுகிற அந்த மாந்திரிகத்தை கர்த்தர் இன்னைக்கு அழிக்கிறாரு. இப்ப அழியுது, இப்ப அழியுது. உன்னை கர்த்தர் விடுவிக்கிறார். அநேக பாவங்கள் இன்னைக்கு மன்னிக்கிறாரு, இன்னைக்கு மன்னிக்கிறாரு. உன்னை இரக்கம் பாராட்டி உன் வயிற்றுக்குள்ள இருக்கிற கைவச மருந்து இன்னைக்கு அழியுது. உன்னை இரக்கம் பாராட்டுறாரு, உன்னை இரக்கம் பாராட்டுறாரு. இன்றைக்கு என் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை முழுவதுமாய் நான் கழுவுகிறேன். உன்னை முழுவதுமா இன்னைக்கு ஆண்டவர் கழுவுறாரு. இளைய மகனை கழுவி மோதிரம் விட்டது போல என் ஆண்டவர் இன்னைக்கு உன் மேல அவர் இரக்கம் பாராட்டி மறு ஜீவனை கட்டளையிடுகிறார். ஆண்டவருடைய அக்னி அவன் மேல இறங்குது. உன்னை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு சொல்றாரு, உன்னுடைய உடம்பு பகுதியில காலடி மண் மூலமா வைக்கப்பட்ட அந்த மாந்திரிக கட்டு இப்போ அவன் சரீரத்தை விட்டு வெளியே வருது. வா வெளியே. ஆ, அழிஞ்சு வா, நல்லா அழிஞ்சு வா. ஆ, அழிஞ்சு வரணும், அழிஞ்சு வரணும். என்ன பார்க்கணும், என்ன பார்க்கணும், என்ன பார்க்கணும், என்ன பார்க்கணும், என்ன பார்க்கணும். கர்த்தர் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய கண்ணீரின் ஜபத்தை மாத்திரம் கேட்கிற தெய்வம் அல்ல. என் ஆண்டவர் சொல்றாரு, உன் உபத்திரவத்தையும் நான் கண்டிருக்கிறேன். இன்னைக்கு சொல்றாரு, உன் உபத்திரவத்தை பார்த்த தகப்பன் உன் மேல மனதுருகி ஆ, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு, உன் சந்ததிக்குள்ள என் ஆண்டவர் சொல்றாரு, உன் தாயினுடைய சந்ததி வழியா உன் தகப்பனுடைய சந்ததியிலிருந்து வந்த குலதெய்வ கட்டு இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் அவிழ்க்கிறார், அவிழ்க்கிறாரு. அந்த பொல்லாத பிசாசு வாசல்லையோ வா, இயேசு நாமத்தில் வெளியே வா. ஆ, வா, வெளியே வா. ஏய், பின்னாடி வா, ஸ்டீவன். இயேசு நாமத்தில் வா, வா வெளியே. ஏய், வெளியே வா. பொல்லாத பிசாசு வா. ஆ, வெளியே வா, வெளியே வா. எல்லாம் ஆவி வா. ஏய், தகப்பன் வழியாய் வர மாந்திரிக ஆவி வா, வெளியே வா, வாடா வெளியே. அந்த சூனிய கிரிய வா. தகப்பன் வழியாய் வர அந்த சூனிய ஆவி வெளியே வா. ஆ, அது வெளி வருது. வா, இயேசு ரத்தத்தினால உன்னை அழிய பண்றேன், உன்னை அழிய பண்றேன். இது கடைசி இரவு, ஆ, அந்த ஆவி வா, ஏய் வா, தடங்களை விட்டு வெளி வா, தடங்களை விட்டு வெளி வா, பொல்லாத பிசாசே வா. அபிநயிக்கிற ஆவியை போல முன்னேற முடியாதபடிக்கு கட்டி வச்சிருக்கிற அந்த பொல்லாத சாபம் இப்போ முறிக்கிறேன். முழங்காலை முடங்கி.